ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதிக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். கார்த்தியும் நம்ம இளையராஜா பாட்டி இவங்க நிற்கிறத யாரோ ஒருத்தவங்க வீடியோ வந்து எடுத்துடுறாங்க. ஒரு சின்ன பையன் போல் இருக்காங்க. அவங்க வந்து வீடியோ வந்து எடுத்துடுறாங்க தெரியாமல். உடனே அவங்க மட்டும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரேவதி யதார்த்தமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல போகும்போது, என்னப்பா நீ என்ன பார்த்துட்டு இருந்த? இல்லை, இங்கே ஒரு புகையெல்லாம் வந்துச்சுல்ல, அது சூப்பராக இருந்துச்சு, அதை நான் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சந்திரகலா வந்து சொல்லியிருக்காங்க அவங்க அக்கா கிட்டேயும் சபையிலையும், இவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த நேரம் புகைன்னு வரணும், இது எல்லாம் உன்னை ஏமாத்த தான், உன்னோட டிரைவர் மாப்பிள்ள தான் ராஜா சேதுபதியோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை வந்து கேட்டிருக்காங்க. சித்தி சொல்கிறது ஒரு வேளை உண்மையாக இருக்குமா இல்லையா, ஒன்றும் புரியலையே, அவங்க ஏன் அது மாதிரிலாம் பேசணும்? ஆனால் அம்மா வந்து சுத்தமாக வந்து நம்பவே இல்லை. அவங்களுக்கும் சந்தேகம் வந்திருக்கு. அப்போனா இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்தா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிரும்னு ரேவதி வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த குடுத்தம்பி நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை பார்க்குறாங்க. பார்த்தா கலசம் பண்ணுறது, பூஜையை வச்சு பண்ணுறது எல்லாம் நம்ம ராஜாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அச்சச்சோ, இவர் தான் ராஜ சேதுபதியோட பேரனா, நம்மளோட ஹஸ்பண்டு தான் கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதியா, அப்படியா, இது எல்லாத்துக்கும் அவர் தான் காரணமா, எதுக்காக அவர் இது மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காரு, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரகலா முன்னாடி நம்ம கார்த்தி வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்களும் எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும்னு தான் நினைக்கிறீங்க, நான் தான் சொன்னேன்ல உங்களால் எதையும் கிழிக்க முடியாது, என்னடா சாதகமாக உனக்கு நடக்குதுங்கிறதுனால இப்படி பேசுறியா, கூடிய சீக்கிரம் நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டுவிடா, அப்போ உன் ஃப்ரெண்டு நவீனை வீட்டில் கூட சேர்க்கலை, அவனுக்கே அந்த நிலமை, நீ இத்தனை நாளாக எங்கள் வீட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்க, அப்படி இருக்கும்போது நீ இப்போ எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீ யாரோ ரேவதி யாரோ பார்த்துக்க தம்பி, அதெல்லாம் தெரியிறப்ப பார்த்துக்கலாம், உங்கள் வேலையை இருந்தால் அடுத்த திட்டத்தை வந்து போடுங்க, அப்போ தான் நான் அதையும் முறியடிக்க முடியும்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சந்திரா சொல்கிறான், ஜெயிச்சிட்டான்ல அதனால தான் திமுறா வந்து பேசிகிட்டு இருக்கான், விடு சந்திரா, அடுத்த விஷயத்தில் பார்த்துக்கலாம், இவன் இன்னைக்கு வேணால் வந்து தப்பிக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் இவன் மாட்டாமல் போகவே மாட்டான், என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிச்சிட்டா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. கார்த்தி, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீ என்ன சொன்ன எனக்கு ஒன்றும் புரியல, நான் தெளிவாக தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சா, இல்லை சந்தேகப்படுறாளா, நம்மளோட உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லும்போது, நான் ராஜா, நீ வேற இது மாதிரி பண்ணாத, ஆல்ரெடி உன்னோட சித்தி சந்திரகலா தான் என்ன பார்த்து இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, இங்கே தான் கார்த்தி வந்திருக்காருல்ல, அப்புறம் என்னங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஏன்பா பூஜை பண்ணது யாருப்பா, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேற யாரு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு ஸ்டைலிஷாக மாசா தாடி வச்சுட்டு, அவர் தான் பூஜை பண்ணார். ஓ அப்படிங்கிற, சரி சரி, நான் உண்மை தெரியாமல் பேசலை, நீ யா சொல்லிட்டா நல்லா இருக்கும், நீ தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்க? நவீனோட நிலைமை என்ன ஏதுன்னு உனக்கு தெரியும் இல்லை? எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் கிடையாது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தான் கார்த்தி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த மௌனமாக நிற்கிறது, அப்படியே வந்து சைடில் வந்து சாஞ்சு நிற்கிறதுலாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. நான் வீடியோ ஆதாரமே என்கிட்ட இருக்குது. அந்த பூஜையை நீ தான் பண்ணங்கிற விஷயத்த பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். ஏன் இதை நான் உன்கிட்ட கேட்குறேன்னா நீ சொல்கிறத கேட்கணும். இல்லாட்டி இந்த வீடியோ ஆதாரம் அம்மா கிட்ட போச்சுன்னு வச்சுக்கியேன், இல்லை சித்திக்கிட்ட போச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? வீடியோ ஆதாரத்தை காட்டிடுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு நம்ம கார்த்தி வந்து, ஆமாம் நான் தான் பேரன்தான், நான் இத்தனை நாளாக ஏமாற்றிட்டு தான் இருந்திருக்கேன், நீ எப்போதும் இது மாதிரிலாம் செய்ய மாட்டேன். ஆனால் இந்த விஷயம் மட்டும் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நீ இனிமேட்டு இந்த வீட்லேயே இருக்க வேணாம், நீ மாட்டுக்கு இங்கேருந்து போயிடு. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உனக்கு பிரச்சனையாயிடும். நீ தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் செஞ்சுருக்க. நான் ஒன்றும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன்னா இந்த வீட்டுக்கு வரல. மகேஷ் தப்பான மாப்பிள்ளையாக இருக்கிறதுனால தான் உங்கள் அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் ஆசைப்பட்டு என்ன தாலி கட்ட சொன்னாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரேவதிக்கும் வந்து கார்த்தி சொல்கிற விஷயம்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியே அமைதியாக நின்றுட்டு தான் இருக்காங்க அந்த இடத்துல ரேவதி. இருப்பினும் எங்கள் அம்மாவுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்குன்னே தெரியாது. ஒன்னையும் மகேஷையும் ஒரே தட்டில் வச்சு பார்ப்பாங்க. அதை என்னால் ஜீர்ணிக்க முடியாது. தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போ, அதுதான் உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எல்லாம் நல்லது. நீ ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்க. ஆனால் எதிர்பார்க்காத வகையில் நீ என் கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. அதுக்கு முதல்ல தப்பெல்லாம் என் மேலே தான். மகேஷை நான் தானே வந்து செலக்ட் பண்ணேன், அதனால தானே நீ வந்து அவரை எனக்கு மாப்பிள்ளையாக்க தரகர் மூலியமாக பேசி எல்லா வேலையும் பார்த்து கொடுத்த. கடைசியில் என்னால் தான் இது எல்லாமே நடந்திருக்கு பிரச்சனையெல்லாம். நீ இல்லாட்டி ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்குற பூஜையை தான் கலந்துக்கிட்டு நல்லபடியாக பண்ணணும்னு நினச்சிட்டு தானே வந்திருக்கேன். ஆமாம், நான் அதுக்கு தான் வந்தேன். மாமா வச்சு பூஜையை நல்லபடியாக பண்ணணும்னு தான் நினச்சி வந்தேன். நான் எதிர்பார்க்காத வகையில் என்னென்னமோ நடந்து போயிடுச்சு. இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். இன்னும் சில பல உண்மையெல்லாம் உனக்கு தெரியாமல் தான் இருக்குது. இதுக்கு மேலே என்ன உண்மை இருக்குது? ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அம்மாவுக்கு தெரிய தான் போகுது. நீ யார் பக்கம் நிற்கிற இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. நான் செஞ்சது தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் எல்லாமே ஒரு நல்ல காரணத்துக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். பாட்டியை பொறுத்தளவு ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும், குடும்பம் பழையபடி ஒத்துமையாகணும்னு அவங்களுக்கு ஆசை. அது ஏன் மூலியமாக நடக்கணும் தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே கார்த்திக் என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. சரி நான் இங்கேருந்து போகிறேன், அந்த வீடியோ ஆதாரம் இது ஒன்று தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோ வந்து இல்லாமல் ஆக்கிடுறாரு நம்ம கார்த்தி. அங்கேருந்து போகிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. கார்த்தியை நம்ம எத்தனை வாட்டி என்னென்னமோ பேசியிருக்கோம். ஆனால் ஏகப்பட்ட சொத்துக்கெல்லாம் வந்து இவர் தான் அதிபதியாக இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இவர் எப்பேற்பட்ட குணம் உள்ளவராக இருக்கார். நம்ம கொஞ்சம் கூட வந்து மதிக்காமல் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கோமே. எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. இப்போ கார்த்தியை நம்ம ஏற்றுக்கிட்டாலும் அம்மா எப்படி ஏற்றுப்பாங்க ஒன்றும் புரியலையே. இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி அப்பன்னு பார்த்து, என்ன ரேவதி எப்படி இருக்கேன்னு சொல்லி இளையராஜா வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்க வேண்டியது, ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப, அமைதியாக இருக்கியா, நீ யார் எப்படிப்பட்டவன் நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இப்போ தான் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்டேன். யார் என் ஃப்ரெண்டு? என் ஃப்ரெண்டெல்லாம் இங்கே யாருமே இல்லையே. அதாவது கார்த்தியா நீ வேஷம் போட்டு வந்துக்கிட்டு இருந்தல்ல, அவர் உண்மையான ஒருத்தர்கிட்ட தான் வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது, யாரை சொல்கிற? என் ஹஸ்பண்டு தானப்பா கார்த்தி, ஓவராக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சா? ஆமாம் தெரிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடு, எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் அம்மாட்ட மட்டும் என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடாத, அப்புறம் உன் புருஷனுக்கு மட்டும் இல்லை எனக்கும் சேர்ந்து தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து காமெடியாக சிரிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. கார்த்தி ஒவ்வொரு வேலையும் இழுத்து போட்டு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சீரியல் லைட் தொங்க விடுறதுலேருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளோ வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காரு, இது எங்களால் வந்து நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ளை எப்போதுமே வந்து நல்லது தான் பண்ணுவாப்புல, அவர் யோசிக்கும் போதே சூப்பராக தான் இருக்குங்கிற மாதிரி விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. இப்போ அம்மா கார்த்தியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. ஆனால் ராஜான்னு நினச்சி இவர் தான் உண்மையான பேரன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, அந்த நாள் என்றைக்குமே வரக்கூடாது, கடவுளே நீங்கள் தான் வந்து எங்கள் குடும்பத்தை ஒத்துமையாக சேர்க்க வைக்கணும், அதுக்கு என்ன முயற்சியோ அதுதான் கார்த்தி பண்ணிகிட்டு இருக்காரு, இந்த முயற்சியில் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ரேவதி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.